வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான நான்காவது வேலைவாய்ப்பு அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஃபுட் அண்ட் பேவரேஜ் சர்வருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. மேபிள் ரிட்ஜ் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $31 தொடக்கம் $35 சலரியாக வழங்கப்படும் நேர்களே. ஆங்கில அறிவு அவசியமானதாக இருக்கின்றது. 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் அவசியமானது. ஆனால் படிப்பறிவு அவசியமில்லை. வெப்பமான சத்தமான நாற்றங்கள் மிகுந்த ஒரு சூழலிலே நீங்கள் வேலை செய்ய வேண்டி வரலாம். ஆகவே அவற்றுக்கு அலர்ஜிகள் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஏராளமான நிபந்தனைகள் இருக்கின்றது. அந்த விவரங்களை வந்து நேர்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலே பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஒர்க்கை பொறுத்தவரையிலே ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்களும் இதற்கு அப்ளை பண்ணலாம். ffexpresspizza@outlook.com, ffexpresspizza@outlook.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நேர்கள் உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள். அனுப்பி வைப்பதற்கு இறுதி திகதி பார்த்தமாக இருந்தால் வார மாதம் 3ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். விவரமான டீடைல்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருங்கள் நேர்களை. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.